Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலகை எங்கே கொண்டு செல்லுகின்றார்? ட்ரம்பின் உலகம் என்று இப்பொழுது தொலைக்காட்சிகளில் பலவேறு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய வார விடுமுறை பத்திரிகைகளில் முக்கிய இடம் பிடித்த ஒரு கட்டுரை டொனால்ட் ட்ரம்பினுடைய சிந்தனைக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்ற தேடலை விவரித்து வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய நோக்கம் என்ன, அவருடைய உண்மையான இலக்கு தான் என்ன, அவரின் தத்துவாசிரியர் யார் என்பதுதான் இந்த தேடலாகும். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியான தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது சொல்லியிருக்கின்றார், கிரீன்லாந்தை படை நடவடிக்கையின் மூலமாவது கைப்பற்றுவேன் என்று கூறியிருக்கின்றார். இதே போல அமெரிக்காவினுடைய பொதுத்துறையில் இருக்கின்ற பணியாளர்களை மில்லியன் கணக்கில் பதவி நீக்கம் செய்திருக்கின்றார். பெருந்தொகையான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தொகுதி அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு வழங்கப்படுகின்ற பணம் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றீர்கள் என்று வெட்டி தரிக்கப்பட்டிருக்கின்றது. யுஎஸ் எய்ட் மூலம் உலகிற்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருந்த உதவிகள் தரிக்கப்பட்டிருக்கின்றது. இது உலக அரங்கில் பெரும் குழப்பங்களை ஆங்காங்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தான் சரியாகத்தான் நடக்கின்றேன் என்று அவர் கருதுகின்றார். அவருடைய நடவடிக்கைகளில் அவருக்கு எந்த குழப்பமும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த வகையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு ஏதோ ஓர் அடிப்படை இருக்க வேண்டும். அது என்ன தத்துவத்தின் கீழே சுழலுகின்றது என்பதை அறிய வேண்டியது அவசியமாகும். டொனால்ட் ட்ரம்ப் உருவாக்கி கொண்டிருப்பது இப்போது இருக்கின்ற அமெரிக்காவினுடைய வலதுசாரிகளினுடைய கொள்கையை அடுத்த கட்டத்திற்கு மேலும் கடுமையான வலதுசாரிகளினுடைய கொள்கை நோக்கி நகர்த்துவதாக இருக்கின்றது. இப்படி நகர்த்துவதனால் அமெரிக்கா அடைய போகின்ற நன்மை என்ன, அதுதான் கேள்வி. இதன் பின்னால் இருக்கின்ற தத்துவார்த்த மூளைக்கு உரியவர் குவர்ரிஸ் ஜார்வின் என்பவர் என்று எழுதியிருக்கின்றது. இவர் ஐடி புரோகிராமர் என்றும் ஸ்டார்ட் அப் என்கின்ற தொழில் நிறுவனங்களை உருவாக்குகின்ற ஐடி கட்டமைப்பை உருவாக்கியவர் என்பதும், கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இவர் சொல்லுகின்ற தத்துவத்தை தான் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கையில் தூக்கி இருக்கின்றார். இவருடைய தத்துவத்தினுடைய பெயர் இருளில் தோன்றும் ஒளி அல்லது இருளில் தோன்றும் ஒரு ஞான ஒளி என்பது போல இருக்கின்றது. சாதாரண மனிதர்களுடைய வாழ்வில் இப்படி ஒரு தத்துவம், அதாவது ஒளியை தேடி எல்லோரும் செல்லுகின்ற பொழுது, ஒளி பிறந்த போது மண்ணில் உயிர்கள் பிறந்ததம்மா என்று பாடுகின்ற பொழுது இருளில் தான் வெற்றி இருக்கின்றது என்கின்ற இந்த தத்துவம் ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எண்ணூறுகளில் பின்பற்றப்பட்டதாக கூறப்படுகின்றது. இருள் பாதையானது ஜனநாயக வழிக்கு முற்றிலும் எதிரான ஒரு பாதையாக இருக்கின்றது. ஜனநாயகத்தினுடைய வெற்றியாளர் சர்வாதிகார அரசன் என்பது ஜார்வின் கண்ட வாசகமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் மன்னன் அல்ல என்று புளோரிடாவில் இருக்கின்ற பதினெட்டு நீதிபதிகள் ஒன்றாக இணைந்து வழக்கொன்றை முன்வைத்ததும், அதாவது வெளிநாடுகளில் இருந்து வந்து குடியேறியவர்களுடைய பிள்ளைகள் அமெரிக்காவினுடைய வைத்தியசாலையில் பிறக்கின்ற பொழுது இயல்பாகவே அவர்கள் அமெரிக்க குடியுரிமை பெறுவதற்கான சட்டம் இருக்கின்றது. இந்த சட்டம் செல்லுபடியாகாது என்று டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன பொழுது அது அடிப்படை சட்டத்திற்கு முரணானது என்று டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தேர்வு செய்யப்பட்ட அதிபரே அல்லாமல் அவர் இந்த நாட்டு மன்னர் அல்ல, இங்கு மன்னராட்சி நடைபெறவில்லை என்று வழக்கொன்று புளோரிடா நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கின்றது. இவ்வாறு மன்னர் போல இவர் நடப்பதற்கு ஜார்வின் கண்ட இந்த வாசகம் துணையாக இருக்கின்றது. இது குறித்து ஜார்வின் நியூயார்க் டைம்ஸிற்கு நீண்ட உரையாடல் ஒன்றை வழங்கி இருக்கின்றார். முற்றிலும் இன்டலெக்சுவல் என்ற கல்வி கற்றவர்கள் சிந்திப்பதற்குரிய உரையாடலாக இது வெளியாகி இருக்கின்றது. இந்த உரையாடலில் இருந்து எழுந்திருக்கின்ற சிந்தனைகளே டொனால்ட் ட்ரம்பின் சிந்தனையாகவும் அவருடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் ஈலன் மஸ்கினுடைய சிந்தனைக்கு துணையாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது அமெரிக்கா மட்டுமல்ல, அரசுகளினுடைய இரத்தம், அரசுகளினுடைய சக்தி என்பவற்றை உறிஞ்சி எடுக்கின்ற ஒரு தத்துவமாகும். இதில் இரக்கம் என்பது கிடையாது. அதாவது ராமாயணத்தில் தன்னுடன் போர் புரிகின்றவர்களுடைய ஐம்பது வீதமான சக்தியை இழுத்தெடுத்து விடுவான் வாலி என்று கூறுவது போல ஒரு தத்துவமாக இருக்கின்றது. இந்த தத்துவமானது புதுமையானது அல்ல. பழைய காலத்து மன்னர்களினுடைய சர்வாதிகார போக்கை ஜனநாயகம் தன்னுடைய முதுகில் தாங்கி அதனுடைய வடிவமாக மாறி நகர வேண்டும் என்பது இவருடைய சிந்தனை ஆகும். ஆனால் ஜனநாயகத்தில் இதற்கு இடம் இருக்கின்றதா என்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு வாசகத்தை அந்த கட்டுரையின் கீழே போட்டிருக்கின்றார்கள். நான் அகதிகளை நாடு கடத்துகின்றேன், இவர்களை நாடு கடத்துவது எமது நாட்டினுடைய நன்மைக்காக, எனவே நாட்டின் நன்மைதான் எனக்கு முக்கியமே அல்லாமல் சட்டம் முக்கியமல்ல, எனவே சட்டத்திற்கு எதிராக நான் நடக்கவில்லை. சட்டங்கள் என்பது நாட்டின் நன்மைக்காக இருக்கின்ற காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த முடிவை எடுக்கின்றார் என்பது அதே சட்டங்கள், அதே நிர்வாகம், அதே ஜனநாயகம் என்கின்ற பேரில், ஆனால் ஒரு மன்னரனுடைய முடிவை எடுத்தது போல இந்த முடிவை அவர் எடுத்திருக்கின்றார் என்பது இந்த வலைத்தள பதிவாக இருக்கின்றது. மேலும் நாட்டின் நிர்வாகமே ஓர் அரச முறையில் தான் நடக்கும். ஈலன் மஸ்கினுடைய டிஓஜிஇ என்கின்ற அமைப்பானது அரச பணியாளர்களை ஈவிரக்கமில்லாமல் வெளியில் தூக்கி வீசிய பொழுது அந்த அரச பணியாளர்களினால் அதற்கு எதிராக போராட முடியவில்லை. இது ஜனநாயக ஆட்சி ஒன்றில் நடப்பது அல்ல, மன்னராட்சியில் நடப்பது போலவே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இத்தகைய சிந்தனை உடையவர்கள் தேர்தலில் தங்களுடைய வாக்குறுதிகளை கொடுக்கின்ற பொழுது இந்த மன்னராட்சி கால சிந்தனைக்கு துணையாக இருப்பது போல அந்த கற்பனையை உருவாக்க வேண்டும் என்று ஜார்வின் கூறுகின்றார். உதாரணமாக இருபத்தி நான்கு மணி நேரங்களில் உக்ரைனில் அமைதி தீர்வு, இது மன்னர்கள் எடுக்கின்ற முடிவு, ஆனால் களத்தில் எடுக்க முடியாதது. அமெரிக்காவே உலகத்தின் முதலாவது இடம், எப்படி கொண்டு வருவது, திட்டங்கள் இல்லை. அமெரிக்காவில் இருக்கும் அகதிகளை நாடு கடத்துவேன், அவர்கள் வந்தது வாழ்ந்ததுக்கு வரலாறு இல்லையா, அது பற்றியும் அக்கறை இல்லை. இப்படியான கருத்துக்களை டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது இந்த ஜார்வினுடைய இருளுக்கு உள்ளே இருந்து ஓர் அதிகாரத்தை உருவாக்குகின்றது என்ற தத்துவத்தை ஒத்திருப்பதாக கூறுகின்றார்கள். இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அரச காரியாலயங்கள் எல்லாவற்றிலும் சிரித்தபடி மக்களுக்கு மகிழ்ச்சியை ஊட்டுகின்ற ஓர் அதிபரின் படத்தை அனுப்பாமல் கோபமாக பார்க்கின்ற ஒரு கோபக்கார மன்னனுடைய படத்தை போன்ற படத்தை எல்லா இடங்களுக்கும் அனுப்பி வைத்திருப்பது பழைய செய்தியாகும். ஜார்வினுடைய தத்துவத்தை முதல் இருபது வருடங்கள் யாருமே கேட்கவில்லை. இப்பொழுது அவருடைய தத்துவத்தை அமெரிக்கா கேட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் இதை மிகவும் மதிக்கின்றதாக கூறுகின்றார். எனவே வெளிச்சத்திற்கு உள்ளேதான் இதுவரை உலகம் தன்னுடைய விடிவை தேடியது. விடிவென்பது வெளிச்சம் என்று, ஆனால் இருளுக்குள்ளேதான் அது மறைந்திருக்கின்றது என்று முற்றிலும் எதிர்மாறான ஒரு தளத்தில் இது தேட முற்படுகின்றது. இதனுடைய முடிவு என்ன, இது வெற்றி பெறுமா என்பது கேள்விக்குறி. ஏனென்றால் இதற்கு முன்னர் இதே கொள்கையை கடைபிடித்த ஐரோப்பாவினுடைய மன்னன் பதினான்காம் லூயி சாதாரண மக்களைப் போல நானும் மரணிக்க நேருகின்றதே என்று கடைசியில் கண்ணீர் விட்டு அழுததும், தான் எடுத்து செல்வது எதுவுமே இல்லை என்று மகா அலெக்சாண்டர் தன்னுடைய சவப்பெட்டியிலே தன்னுடைய கையை வெளியிலே போட்டபடி பயணத்தை மேற்கொண்டதும் வரலாறுகளாக இருக்கின்றது. இந்த பூமியில் இருந்து நாங்கள் எதையும் எடுத்து செல்ல போவதில்லை. ஏற்கனவே இருந்த பழைய கொள்கைகள் தோல்வியடைந்துதான் புதிய கொள்கைகள் உலக அரங்கிற்கு வந்திருக்கின்றன. இந்த புதிய கொள்கைகளுக்கு உள்ளே பழைய தோல்வியடைந்த மனித குலத்திற்கு விரோதமான கொள்கைகளை ஊற்றுகின்ற பொழுது புதிய போத்தலில் பழைய பானமே வருவதாக அமைந்திருக்கும். இதை ஜார்வினும் டொனால்ட் ட்ரம்பும் வரலாற்றை வைத்து புரிந்து கொண்டார்களா தெரியவில்லை. டார்க் எனர்ஜி என்பது இன்று உலகத்தில் பேசப்படுகின்ற பேசு பொருளாக இருக்கின்றது. அந்த டார்க் எனர்ஜியை இவர்கள் கொண்டு வருகின்றார்கள். வெற்றி பெறுவார்களா பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.